ஓம் சகலகலாவல்ல சகலலோக சகல சகல காரிய அனுகூல உதவியாக இருக்கின்ற ஆத்ம நம் நண்பராக, குருவாக, மகானாக, இப்படி நமக்கு எளிமையாக நண்புடன் சேர்ந்து உறவினர் போல, அண்ணன் போல, இப்படி நமக்கு பல ரூபங்களிலே பல விதங்களிலே தன்னை யாரென்று காட்டிக்கொள்ளாமல் சித்தபிரான் இருந்தது தான் நம்முடைய வாத்தியார். இந்த தை அமாவாசை பெரு திருநாள், பெரும் திருநாள். எல்லோரும் இப்பொழுதே குறித்து கொள்ள வேண்டும். அருமையான நாள் இது. இனிமே கிடைக்கும் வரும் என்பது கிடையாது. இது பெரும் திருநாள், திருவிழா. இந்த உத்தராயண தை அமாவாசையிலே நாம் கொடுக்க போகிறது என்னன்னு கேட்டோம்னா, இது திருக்குருகாவூர். திருக்கருகாவூர் என்பது கும்பகோணம் இந்த முல்லை வனநாதர் என்ன இந்த கருவளர்ச்சேரி இதெல்லாம் வேற. நாம் இங்கே கொடுப்பது திருக்குருகாவூர், மயிலாடுதுறை சீர்காழி பக்கத்தில் வடகால் அருகிலே திரு குருகாவூர், திருக்குருகாவூர். இதை பற்றி பார்ப்போம். இங்கே நீங்கள் தர்ப்பணம் பண்ணும் பொழுது பல லோகத்திலிருந்து, பல கோடி லோகத்திலிருந்து மகா பித்திருக்கள் அத்தனை பேரும் வந்து இந்த வருணம் மட்டும் தையமாவாசை தினமானது நமது வாத்தியாரோடையே பயணம் செய்த, ஆன்மீக பயணம் செய்த, அற்புத பயணம் செய்த, தெய்வீக பயணம் செய்த, ஞான பயணம் செய்த, சித்த பயணம் செய்த திரு ஜெயபால் சார் அவர்களுடைய அற்புதமான குரு ஆராதனை நாள். நாம் நன்றி கடன் செய்ய வேண்டுமே. ஜெயபால் சாருக்கு தர்ப்பணம்லாம் கிடையாது. யாரும் தயவு செய்து தர்ப்பணம் பண்ணிடாதீங்க. அவருக்கு அர்க்கியம். அவருடைய லோகம் வேற. ஒரு காலத்தில் பைரவ லோகத்தை ஆண்டார், ஒரு காலத்தில் காசியை ஆண்டார். இப்பொழுது நம்முடன் சும்மா சுத்திட்டு வந்தார். பல கோடி இறை ரகசியங்களை இன்னும் ஐம்பத்தி ஆறு வருடத்திற்கு தேவையானதை கொடுத்தார். அதில் சிலவற்றில் முக்கியமான எளிமையாக தெரிந்து கொள்வதற்கு அமுதத்தாரை என்கின்ற அற்புதமான ஒரு சிறு சிறு நூல். என்ன செஞ்சால் என்ன பலிக்கும், என்ன காரியம் செய்ய வேண்டும், இதை கோயம்புத்தூரில் நமது ஆசிரமத்தை தேடி வந்து மிகவும் கஷ்டப்பட்டு அந்த அமுதத்தாரைனா ஒரு சின்ன சின்ன எளிமை என்ன செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு அந்த அதி அற்புதமான சின்ன சின்ன மேட்டரை விஷயத்தை தன்னுடைய பதிவில் யூடியூப்பில் கொடுத்து கொண்டு வர அந்த பெ அந்த மங்கைக்கு, அந்த தங்கைக்கு, அந்த பெண்ணுக்கு எங்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் உண்டு. எப்படியோ நமது வாத்தியார் கொடுத்த செய்தியை வெளியில் கொண்டு செல்ல வேண்டும். ஆகையினால அதே போல் நீங்கள் எல்லோரும் இதை கொஞ்சம் முன்னோக்கி வந்து இதை ஒரு உதவியாக செய்யும் பொழுது நீங்களும் பெரும் வெற்றி அடைவீர்கள். வாழ்க்கையில் உயர்ந்த நல் பயணம் கிடைக்கும். இப்பொழுது தை அமாவாசை திருநாள் ஆலயம் திருக்கருகாவூர் கபோதபுரம் அப்படின்னு நம்ம ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட கபோதம், கபோதம் என்றால் புறா. இந்த புறா ஒரு புறா புறாவானது வழிபட்டு முக்தி அடைந்த அற்புதமான தலம். உதாரணமாக மெட்ராஸுக்கு பக்கத்தில் திருக்கச்சூர், அந்த மருதீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அதுபோல் இறைவன் சுந்தரருக்கு பசி நீக்கி பசியாற்றிய அற்புதமான தலம். அதனால தான் வாழ்க்கையிலே பஞ்சம், பசி, பட்னி எதுவும் இல்லாமல் இருப்பதற்கும் நல் ஆயுள் ஆரோக்கியம் இருப்பதற்கும் இந்த ஒரே நந்தி மண்டபத்திலே இந்த திருக்கோயிலே அம்பிகைக்கும் இறைவனுக்கும் ரெட்ட நந்தி பலிபீடத்தோட ஒன்று அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான இந்த திருத்தலத்திலே நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கொற்கை அவிட்ட நட்சத்திர ஸ்தலத்திலும் இப்படி உண்டு. இங்கே பலிபீடம் இருக்கிறது. உயர்ந்த அற்புதமான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தை மாதம் சோபகிருத வருஷம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அற்புதமான உத்தராயண தை அமாவாசை திருநாள். இந்த தை அமாவாசையினுடைய மகத்துவம் என்னன்னு பார்ப்போமா? உத்தராயண புண்ணிய காலத்தில் நமக்கு கிடைக்கின்ற ஃபஸ்ட்டு முதல் அமாவாசை, நம்ம பெஸ்ட் அமாவாசை சொன்னேன், இதுதான் தை அமாவாசை. தட்சி தட்சிணாயனத்தில் கிடைக்கிற அமாவாசை ஒரு விதம். ஆனால் இந்த உத்தராயணத்தில் முதல் அமாவாசையாக வெள்ளிக்கிழமையில் வருகின்றது. வெள்ளிக்கிழமையினாலே நமக்கு தெரியும் சுக்கிர யோகம் கொண்ட அற்புதமான நல்ல நாள். நமக்கு எல்லோருக்கும் இப்பொழுது சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். ஆனால் இது நிரந்தரமாக அப்படியே இருக்கணும் இல்லையா? அதுக்காக நீங்கள் தயாராகி விடுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த தை மாதம் அமாவாசை திதி நாளிலே வசு, ருத்ர, ஆதித்ய மூணு ஸ்டேஜில், மூன்று பிரிவில், மூன்று நிலைகளிலே அனைத்து கோடான கோடி பித்திருக்கள்லாம், பித்திரு தேவதைகள்லாம், பித்திரு பத்னி இந்த பூலோகத்துக்கு வந்து முறையாக தர்ப்பணத்தை தான தர்மங்களுடன் இவையெல்லாம் யார் செய்கின்றாரோ அவங்களுக்கு அள்ளி கொடுத்து கொட்டி கொட்டின்றே நீர்வீழ்ச்சி மாறி கொட்டுகின்ற அற்புதமான ஒரு நல்ல நாள் இந்த அமாவாசை திதி. இது மிகவும் சக்தி வாய்ந்த மகா தீர்க்க, நல்லா பாருங்க, தீர்க்கமான தீர்த்தம், ஜலம், அது நீர், சக்தி, தீர்க்க தீர்த்த சக்தி உள்ள வல்லமை கொண்ட அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசை திதி நாட்களிலே கடலில் நீராடுவது மிகவும் ஏற்றம். ஆனால் அமாவாசை அல்லாமல் ராமேஸ்வரத்தை தவிர எந்த கடலிலும் நீராடக்கூடாது, கடல் அலையை பார்க்கக்கூடாது, வேதனைகள் அதிகரிக்கும். அதனால் பொழுதுபோக்குக்காக கூட கடற்கரையில் காற்று வாங்க போகிறோம், பீச்சுக்கு போகிறோம் என்று சொன்னவருடைய வாழ்க்கை இன்றைக்கி எந்த கதியில் இருக்குன்னு பாருங்கோ. அவர்களும் திருத்திக் கொள்வதற்கு ஒரு நாள் இந்த நாள். இந்த கடல் நீராடல் என்பது புண்ணிய நதி தீர்த்த நீராடல் போல எல்லா நாட்களிலும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதற்குத்தான் உயர்ந்த குலத்திலே பிறந்த கடல் கடலிலே பயணம் செல்கின்ற மீனவ உயர்குலம், நன்றாக தெரியும், மீனவ குலம் அல்ல, மீனவர்கள் தேவ குலம். அவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர பெரும் மதிப்புக்குரிய அந்த மீனவர் குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இந்த கடலில் எப்பொழுதும் எது வேணாலும் செய்வதற்கான நல் விதி விலக்கு உண்டு. இந்த அமாவாசை நாளில் மனிதனின் உடல், மனம், உள்ளம் இது எல்லாமே ஒரு பெரிய ஈர்ப்பு, அட்ராக்ட். அப்படி வந்து ஒரு சக்தி வரும் பாருங்கோ, அதுதான் வரப்போகிறது. ஆன்மீக ரீதியாக இதை நீங்கள் செம்மை சீர்மைப்படுத்தவே இந்த புண்ணியமான புனிதமான ஸ்நானம், நீராடுதல், மேலும் அதோடு சேர்ந்து தான தர்மங்கள், கோயிலை வலம் வருவது, ஆலய பிரதட்சிணம், அன்னதான சேவை, வஸ்திர தானம், நல்ல புது துணிகள், மாங்கல்ய தானம், மந்தார இலை, வாழை இலையிலே நல்ல சுத்தமான சுவையான உணவுகளை தானம் பண்ணுவது, பித்திற்கு உள்ள காய்கறிகளை சேர்த்து உணவு சமைத்து பரிமாறுவது, ஏற்றுக்கொள்வது, இப்படி மற்றும் தானம் செய்வது, இப்படி எத்தனையோ நம்ம சொல்கிறோம். இதை நீங்கள் கடைபிடிச்சு வந்தால் இந்த மனம்தானே நமக்கெல்லாம் பாடாப்படுத்துது. கிளம்புற ஒன்று, மத்தியானம் ஒன்று, கொஞ்சம் நேரம் முடி. இப்படி பூமி மற்றும் சந்திர ஈர்ப்பு சக்தியில் கூடும் அற்புதமான அமாவாசை நாள். தியாக துருவம், இது என்ன? எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கூட்டாக சத்சங்கமாக பூஜையாக, ஒன்றுமே தெரியாதவர் பாமரர் அவங்களேருந்து ஆரம்பித்து நடுத்தர குடும்பத்தினரும் பெரும் பண வசதி வச்சிருக்கிறோம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த தர்ப்பணம் செய்தால் அளப்பரிய பலன்களை வாரி வாரி கொடுக்கின்ற ஒரே நாள். மாலைய பட்சத்தை செய்தீர்கள், அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரும் புண்ணியங்கள் வந்துதான் தீரும். தொடர்ந்து மாதா மாதம் பண்ணுகின்றீர்கள். ஆனால் தட்சிணாயனம் பண்ணி முடித்தீர்கள், ஆடி அமாவாசை மாலைய பட்சம் பண்ணீங்க, போன அமாவாசை பண்ணீங்க. இந்த உத்தராயணத்தில் முதல் அமாவாசை அற்புதமான நல்ல நாள், இதை விடாதீர்கள். ஏன்னு கேட்டேன்னா ஒம்பது ரெண்டு ஒம்பது என்பது செவ்வாய், தை என்பது வெள்ளி. மாங்கல்யம் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம், பிரிந்த குடும்பம் ஒன்றாக சேரும். இப்படி இந்த தியாக துருவத்தை எப்படி இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நடுத்தரம் ஏழை பணக்காரன் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த தர்ப்பணத்தை செல்லும்போது பலன்கள் கொட்டு கொட்டு என்று கொட்டும். இப்படி பலரும் தர்ப்பணம் செய்வதற்கு நீங்களும் உதவியாக என்னென்ன கொடுக்கலாம்?
ஆண்களுக்கு கருப்பு எள்ளு, பெண்களுக்கு வெள்ளை எள்ளு நிறைய அள்ளி வச்சுருக்கோம். வேணுங்கிறத எடுத்துக்கோங்கன்னு சொல்லுங்க. கட்டைப்பில்லு, புக்கணம், பவித்திரம்லாம் வச்சு நீங்கள் தர்மம் பண்ணும்போது உங்களுடைய பித்திருக்களும் அங்கே சேர்ந்து உங்களுடன் உதவி செய்கிறார். உங்களுடன் உங்கள் அருகிலே எட்டு அடிக்கு சுற்றி உள்ள அத்தனையும் அத்தனை பேரும் உங்களுடன் போன ஜென்மத்தில் பிறந்தவர்கள் என்பதில் நான் நேரடியாக காட்ட முடியும் உங்களுடைய இது யார் என்று. வாத்தியார் அவர்களால் உங்களுடைய எட்டு அடிக்கு சுற்றி சுற்றி இருக்கிறவங்க. ஆனால் இந்த அமாவாசைக்கு அன்னைக்கு வரவங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஒரு காலத்தில் பிறந்தவர்களே. அது யாராக இருந்தாலும் சரி. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது தானமாக மேற்கண்ட எள், தர்பை, நீர், ஜலம் இவை உதவியாக செய்து அவர்கள் செய்வதற்கு பெரும் உதவி செய்பவர்கள் எதிர்பாராத விதத்திலே பெரும் கோடீஸ்வரர்களாக, பணக்காரர்களாக திடீர் திடீர் என்று நன்மை மட்டும் வரும். இப்படி நீங்கள் பலரையும் செய்ய வைக்கும்பொழுது உங்களுக்கு இதுதான் மேல் உலகத்திலும் இந்த கீழ் உலகத்திலும் இந்த வாழ்க்கையிலும் பெரும் சொத்தாக வரும். ஆனந்தமாக இருப்பீர்கள். பித்திருக்களுடைய, மகான்களுடைய, இறைவனுடைய ஆசியையும் உடனடியாக பெற்றுக் கொடுக்கும் அமாவாசை இது பெரும் திருநாள். இப்படி தியாகதுருவம் அப்படின்னு போற்றுவர் எங்க உளுந்தூர்பேட்டை கல்லிடக்குறிச்சி மார்க்கத்திலே தியாகதுருவம்னு ஒரு பேரில் கிராமம் இருக்குது. அதுக்கு இதெல்லாம் நமக்கு பாக்கியம். வருஷத்தில் எல்லா அமாவாசையுமே சிறந்த தர்ப்பண, மிக சிறந்த தர்ப்பண நாள். ஆனாலும் தை, ஆடி மாதம், புரட்டாசி மாலைய பட்சம், இந்த மூணு அமாவாசையும் போட்டி போட்டுக்கொண்டு நமக்கு அள்ளி சாபங்களையெல்லாம் தீர்த்து, பாபங்களையெல்லாம் தீர்த்து, புண்ணியத்தையும் சந்தோஷத்தையும் பணக்கார ஆனந்தமான நல் வாழ்க்கையும் தருகின்ற அற்புதமான இந்த திதி அமாவாசை, திதி தர்ப்பண நாள். இந்த மனித குலம் அதுக்காகவே நமக்காக இறைவன் பித்திருக்கள் கொடுத்த மிக முன்னோடியான நாள். நமது முன்னோர்களில் பலரும் பல நிலைகளிலே இருக்கலாம். இதை நம்ம எப்படி சொல்ல எப்படி சொல்ல முடியும்? சொன்னதை நம்ம மனசில் ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அவரவரின் வாழ்க்கை முறை. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா மேல் மேலிலே உங்களுடைய முன்னோர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மந்திரியாக இருக்கிறீர்கள், உங்களுடைய குடும்பத்தார் மேல் உலகத்திலே சந்தோஷமாக இருக்கிறீர்கள். நீங்கள் கஷ்டத்தோட சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கின்றால் உங்களுடைய முன்னோர்கள் மேலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே அழுதால் இங்கே நம்ம அழுதோம். அங்கே அவர்கள் தவித்தால் குடும்பம் பிரிந்து இங்கே இருப்பதற்கு காரணம் அங்கே சரியில்லை. அதான் அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில். கவலைப்பட வேண்டாம். இறைவன் கொடுத்த நல் வாய்ப்புகளை பயன்படுத்தும் விதம் என்ன? ஒன்று, குரு நம்பிக்கை. குரு சொல்ல ஒரு ஊக்கமும் ஆக்கமும் ஏற்படுது.
இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கை, நம்பிக்கையே இல்லை, நல்ல காரியங்களை உடலாலும் மனசாலும் செயலாலும் செய்யாமல் சுயநலமாகவே வாழ்வது போன்ற பலவும் அவரவரின் மனித வாழ்க்கை நிலையை, அது மட்டும் இல்லை பித்திரு நிலையையும் நிர்ணயிக்கும். நம்ம சும்மா ராஜா மாதிரி இருக்கான், அவனுக்கு எதுக்கும் கிடையாது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல உயர்வும் உண்டு, தண்டனையும் உண்டு. இப்படி இறந்த ஜீவன்களின் பித்ரு அவர்கள் நிலைகளை, பித்ரு நிலைகளை அடைந்தவர்கள், பித்ரு நிலையை அடைய இருக்கிறவர்கள், அடைய முடியாதவர்கள், பிறவி எடுத்தவர்கள், பிறவி எடுக்காதவர்கள், பிறவி எடுக்க இயலவே முடியாமல் தவிக்கின்றவர்கள், மனுஷனா பிறந்து அது இல்லாமல் ஓரறிவு ஈரறிவு நிலையை அடைந்தவர்கள், பலத்த கர்ம வினைகளால் பயங்கரமான துன்பப்பட்டு ஆவியாக கூட ஒரு உருவம் எடுக்க முடியாத அவல நிலை இருப்பவர்களுக்கு இந்த அமாவாசை பெரும் பரிகாரம். ஜோதிடர்கள், நாடி சாஸ்திரங்கள், இலக்கண இலக்கியங்கள் படிப்பவர்கள், வேதம் ஓதுபவர்கள் எல்லோருக்கும் சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் க்ஷேமமாக எல்லோரும் க்ஷேமமாக இருப்பீர்கள். எல்லைப்பிடி உங்களுடைய சொல்லை பிடிப்பான்கள். அதனால் இந்த மாணிக்க வாசக பெருமான் என்ன சொன்னார்? அவர் சொன்னது போல புல்லாகி புழுவாகி மரமாகி மிருகமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாயின்னு சொல்கிறோமோ இல்லையா, அப்படி அந்த பிறப்பு கூட கிடைக்காம தவிக்கின்ற எத்தனையோ பித்திருக்கள் சந்தியில் நிற்கிறாங்க. அதனால தான் பெரிய பணக்காரன் சார், எனக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பணக்காரர், உலகமே புகுந்தது, தொழிலதிபர், இன்னைக்கு பிச்சை எடுக்கிறார். ஒரு பெரிய ஜவுளி நிறுவனம், நான் சொல்ல மாட்டேன் பேர், ஆங்கில பேர், உலகம் பூரா இருந்தது. இப்போ அவர் வாடகை வீட்டிலே வாடகை கொடுக்க முடியாமல் திண்டாடுறார். வேதனை, கண்ணுக்கு முன்னாடி காட்சி. அவர்கிட்ட இருந்த புண்ணியம் காலி ஆயிட்டு, டெபாசிட் காலி, புண்ணியம் காலி. ஆள் ரெண்டு மகன்கள் அடித்து கொண்டு வழக்கு போட்டுக்கொண்டு ஜவுளி, அதாவது தயார் நிலையிலே ரெடிமேடு, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சூட்டு கோட்டு போடுற இடம். ஒரு உதாரணம் சொல்கிறேன், பழிக்கக்கூடாது, அவர்களும் நன்றாக வர வேண்டும் என்று இதை செய்வோம். இப்படி எல்லோருடைய அவரவரின் சந்ததியிற்கு தாம் இதற்காகத்தான் இந்த நல்முறை வழிமுறைகளை கடைப்பிடிக்கணுங்கிற கட்டாயம் இருக்குது. அதனால்தான் இதை நான் என்ன சொல்கிறோம், பித்திருக்கடன். அதனால் சாதாரணமாக ஒருவர் அவசியத்தின் நிமித்தமாக ஏதோ வாங்கும் பணக்கடன் அடைக்கப்படும் வேண்டும் ஒரு நிலை இருக்கும். திரும்ப தரவில்லை அப்படின்னால் கொடுத்தவர் எப்படி ஏற்பார்? அவர் மனநிலை எப்படி இருக்கும்? அவரின் மனவேதனை எப்படி இருக்கும்? நம்மையும் நம் சந்ததிகளையும் கடுமையாக பாதிக்கும். ஏமாற்றுதல், அதிலும் மறந்து போகிறது, ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது, கண்ணுக்கு நிறைய அவங்க தூங்கிட்டே இருக்கும்போது ஆட்டையே போட்டு போயிடுறது, நம்பிக்கை துரோகம். இது அநேகமாக நிறைய இடத்துல நடக்குது. ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் வாங்கவே இல்லைன்னு சாதிக்கிற அற்புதமான பெண்மணிகளும் இருக்கின்றார்கள். ஏன் ஆண்கள் இல்லையா? ஆண்கள் அதுக்காகவே பிறந்திருக்கான் பாதி பேர். பெண்கள் செய்யலாமோ? குடும்பம் வருந்தும் இல்லையா? சரி, பணக்கடனே நம்மை பாதிக்கும். இந்த வந்த கடன் திரும்பி மீண்டும் மீண்டும் கர்ம வினைகளாக தம்முடைய புள்ள பேரன் பேத்தி அவங்க தலைமையில் ஏறி உட்கார்ந்து கூத்தாடும் பாருங்க. அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய சிட்டி நகரத்திலலாம் வாழ்ந்தவங்களாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் சொந்த வீடெல்லாம் விற்றுப்புட்டு ஏதோ கடனுக்கு மூணு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கிக்கிட்டு மாதம் ஒரு ஒரு கோடி ரூபா செலவழிச்சுட்டு ஐம்பது லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டு இந்த ஜென்மத்தில் வட்டி கூட அடைபடாது, அந்த வீடும் உங்களுக்கு சொந்தமாகாது. திரும்பி விற்றா ஐம்பது லட்சத்துக்கு கேட்குறானோ இருபது லட்சத்துக்கு கேட்குறானோ அதை வாங்கக்கூட ஆள் இல்லாமல் அனாதையாக அந்த இல்லம் போகும். இதுதான் பித்திருக்கடன் செய்யாமல் வந்தது. இப்படி செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்படி பகுதி ரெண்டாக இந்த உத்தராயணத்தம் தை அமாவாசையின் மகிமையை தொடர்ந்து பார்ப்போம். தயவு செய்து கேளுங்கள், தயவு செய்து பத்து பேருக்கு பரப்புங்கள். எங்களுக்கு அந்த கிரெடிட் வேண்டாம். நமது வாத்தியார் உனக்கு சொல்லி கொடுத்தேனடா, நீ என்ன செஞ்ச, நானும் வைத்துண்டு தூங்கிட்டேன் சொல்லக்கூடாது யாரும். குரு பார்த்துட்டே இருப்பார். நம்ம பறவை போல் மேல் நோக்கி போகிறது மாதிரி இருக்கும். அப்படியே நூலை பிடிச்சி இழுத்தாருன்னா தலை குப்புற விழுந்து விழுந்துடணும். அதுதான் குரு துரோகம். ஐயா, நாங்கள் வாசிக்கிறது எல்லாம் இந்த அகஸ்திய விஜயத்தில் முன்பு சொன்னது இப்பொழுது சொல்கிறது எல்லாம் புத்தக வடிவிலும் உங்களுக்கு அமுத தாரைகளில் அத்தனையும் கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டியாச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதே ஒரு பெண் எடுத்து பெண்மணி படிக்கின்றார். என்னமோ தெரியல அந்த பெண்ணுக்கு அமுததாரையிலேருந்து படிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு என்னமோ கூச்சமோ என்னமோ தெரியல. தைரியமாக அந்த பொண்ணை நீங்கள் பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள், நன்றாக வாழட்டும். அந்த பெண்மணி இருந்தால் தான் இத்தனை தூரம் நமக்கு வந்திருக்கு. ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க, சந்தோஷம். இதை மறுபடியும் பாருங்கள். அவங்க சுருக்கமாக சொல்லுகிறார்கள், நாங்கள் விளக்கமாக சொல்லுகின்றோம். எல்லோரும் நாங்கள் ஒன்றே, எங்களுடைய குலம் ஒன்றே, எங்கள் மாதிரி நாங்களும் ஒருவரே, எங்களில் அவரும் ஒருவரே. இப்படி நம்ம ஒன்னோட ஒன்று சேர்த்துக்கணும். இப்போ பகுதி இரட்டை பார்ப்போம். தை அமாவாசை. ஓம்.